சிறு துளி பெருவெள்ளம் என்பார்கள். மீண்டும் சொல்கிறேன், சிறு துளி பெருவெள்ளம் என்பார்கள். குழந்தைகளுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தற்பொழுது பெற்றோர்கள் சொல்லித் தருகிறார்கள். அவர்களுக்கு உறவினர்கள் அந்த பிறந்த நாளின் பொழுது கொடுக்கக்கூடிய அந்த பரிசுகளை, பணத்தை அவர்கள் சேமித்து வைக்கிறார்கள். ஒரு நல்ல பழக்கம்தான். இதுபோல இன்னொரு வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியைத்தான் நான் சொல்லப்போகிறேன். ஆம்ஸ்டர்டாம் என்ற ஒரு இடம் ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிறது. அது பிரான்ஸு, பெல்ஜியத்திற்கு அடுத்தாப்பல இருக்கிறது. நான் அங்கே சென்று வந்துள்ளேன். அங்கே ஒரு நடந்த நிகழ்ச்சி, அதைத்தான் அந்த டேம், அதாவது ஒரு நீர்த்தேக்கம் டேம், அதில் ஒரு சின்ன கசிவு. அந்த கசிவு வந்த பிறகு அங்கே தண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்த ஒரு சிறுவன் அதை கையால் பொத்தி கொண்டு இருந்தான். ஏனென்றால் அதை எடுக்கவில்லை என்றால் அந்த சிறு துவாரமானது பெரியதாகி அந்த இடத்தையே வெள்ளக்காடாகி எல்லோருக்குமே அது ஆபத்தை உண்டாக்கும். அதை அந்த சிறுவன் உணர்ந்தான். ஆதலினால் அதை கையால் பொத்தி கொண்டே இருந்தான். அவனுடைய தாய் தந்தையர்கள் வரவே இல்லை. எங்கே இவன் போயிருக்கிறான் என்று தேடி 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 பார்த்து கடைசியாக அவனை கண்டுபிடித்தார்கள். ஏனப்பா இவ்வளவு நாட்களா, இவ்வளவு நேரமாக நீ வராமல் எங்கே இருக்கிறாய் என்றால் அந்த விஷயத்தை அவன் சொல்கிறான். சொன்ன பிறகு அவனை எல்லோரிடமும் கூப்பிட்டு வந்து அந்த துவாரத்தை, ஓட்டையை அடைக்க சொல்கிறார்கள். அந்த பெரு வெள்ளத்தை அவன் காப்பாற்றினான். தற்பொழுதெல்லாம் பல செய்தி வருகிறது. ஒரு விமானம் புறப்படும் பொழுது ஏதோ என்ஜின் கோளாறு எரிந்து விடுகிறது என்றால் உடனே இவர்களெல்லாம் பாதுகாப்புடன் அவர்களை வெளியேற்றினார்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சிலர் கடவுள் அவர் எல்லோரையும் காப்பாற்றினார் என்பார்கள். இயல்பாக நடப்பது வேறு, இப்படி எல்லோரிடத்திலும் கடவுள் காப்பாற்றினார் என்று சொல்வது வேறு. அது ஒரு மடத்தனம். இயல்பாக நடப்பதை முன்னெச்சரிக்கையாக நடந்ததால் பல விபத்துகளை நாம் எல்லாம் அன்றாடம் தவிர்க்கிறோம். எனவே சிறு வெள்ளம், சிறு துளி பெரு வெள்ளம், அதற்கு பின்னால் ஒதுங்கி இருக்கக்கூடிய அந்த கருத்தை ஆராய்ந்தால் பல விஷயம் நமக்கே புரியும். இதெல்லாம் வரலாறு.
அந்த ஆம்ஸ்டர்டாமில் நடந்த நிகழ்ச்சி, அந்த இடத்திற்கு நான் சென்று வீடியோ எடுத்துள்ளேன், படம் எடுத்துள்ளேன். அந்த படம் என்னிடம் இன்றளவும் இருக்கிறது. எனவே நண்பர்களே, சிறு துளி பெரு வெள்ளம். சேமிப்பு வாழ்க்கையின் ஒரு மிக அங்கமாக இருக்க வேண்டும். கஞ்சத்தனம் வேண்டாம். செலவழிக்கும் காலத்தில் செலவழியுங்கள், சேமிக்கவும் செய்யுங்கள். ஒரு முறை ஒரு அல்லாஹ் சொன்னதாக சொல்வார்கள், இஸ்லாமில் இருக்கிறது, நீங்கள் செலவு செய்யக்கூடிய அனைத்திலும் ஒரு 5 விழுக்காடு சேமியுங்கள், அதை தர்ம காரியத்திற்கு செய்யுங்கள் என்று குரானில் சொன்னதாக ஒரு நண்பர் சொன்னது எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அதுபோல நாம் சேமிக்கும் பணத்தை அல்லது பொருளை தானமாக கொடுங்கள். ஒரு 5%, 1% உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் கொடுத்தால் அவர்களும் மகிழ்வார்கள், நீங்களும் மகிழ்வீர்கள். அப்படி கொடுப்பதில்தான் இன்பம், எடுத்துக்கொள்வதில் இன்பம் அல்ல என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. சிறு துளி பெரு வெள்ளம். அந்த கருத்தை உங்களுக்கு சரி என்று நினைத்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு பகிருங்கள். இப்படி பலர் பகிர்வதை நான் பார்க்கிறேன். எனவே நீங்களும் பலருக்கு பகிருங்கள். சேமிப்பின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வீட்டிலே அனாவசியமாக செலவு செய்பவர்களுக்கும் சொல்லுங்கள், கட்டுப்படுத்த சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.